இது என்னடா நாட்டாமைக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சோதனை மேல சோதனை வந்திருக்கும் போல. அதனாலதான் தன்னுடைய ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகள் மத்தியில புலம்பி தள்ளியிருக்கிறாரு. இந்த செய்தி 2 நாளா பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில AIADMK சார்பில் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டுறாங்க. அதுலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய உள்ள பாடுகளை எல்லாத்தையும் வெளியே கொட்டி தள்ளியிருக்கிறாரு. AIADMK நிர்வாகிகள் முன்ன போல விசுவாசமா இல்ல, எம்ஜிஆர் காலத்துல jayalalitha காலத்துல இருந்த மாதிரிலாம் விசுவாசமா கிடையாது, கடமைக்கு வேலை செய்யறாங்க, கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிர்வாகி கிட்ட இல்ல, பல AIADMK நிர்வாகிகளோட செயல்பாடுகள்ல எனக்கு திருப்தி கிடையாது அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த பேச்சு தாங்க பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆட்சி முறையில பார்க்கும்போது எதிர்கட்சியா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 2 பெரிய கட்சிகள்ல AIADMK ஒரு முக்கியமான கட்சியா இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றா வேற எந்த கட்சியையும் யோசிக்க முடியாது அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்களே இப்படி பேசுறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இதோட சேர்த்து இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் நம்ம பக்கம் வரல, சொத்து வரி கட்டணம் மின் கட்டணம் எல்லாம் ஏறிடுச்சுன்னு மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணா அதுவும் எடுபட கிடையாது. நிர்வாகிகள் சரியா கொண்டு போய் சேர்த்தல, பிரச்சனைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருந்தா நகரங்கள்ல திமுக அதிகமா வாக்கு கிடைச்சிருக்காது, பணம் கொடுத்தா அது முறையா வாக்காளர்களுக்கே சென்று சேர்றது கிடையாது அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்கிறாரு எடப்பாடி அவர்கள். எடப்பாடியோட இந்த பேச்சு தேர்தல் தோல்வி பயத்தை காட்டுதோ அப்படிங்கிற வார்த்தை முன்வைக்கிறாங்க. இருந்த போதும் தேர்தலுக்கு அப்பாற்பட்டு இது கட்சி சார்ந்த பிரச்சனையா இருக்கு, கட்சியில நிர்வாகிகள் விசுவாசமா இல்ல அப்படின்னு தலைமை உணரும் போது அது கட்சியோட செயல்பாடுகளே முடக்கி போட்டுரும். குறிப்பா சொல்லணும்னா திமுக AIADMK போன்ற கட்சிகள் தான் கிராமங்கள் வரைக்கும் அடியில வேரூன்றி இருப்பாங்க, கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க, பூத் ஏஜென்ட்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கட்டமைப்பை வச்சிருக்கிற கட்சியான அதிமுகவுல இப்போ நிர்வாகிகள் சரியில்லை, அவங்க தேர்தல் வெற்றியை மனசுல வச்சுட்டு ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஆபத்தான போக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நாம தோத்து போயிருவோம்னு எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் காரணத்தை தேடிட்டு இருக்காரு, நிர்வாகிகள் மேல குறை சொல்றாரு அப்படின்ற வார்த்தை முன்வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் ட்ரோல் மெட்டீரியலா பார்க்கப்பட்டாலும் பல முறை ஆட்சியில் இருந்த AIADMK நாடாளுமன்ற தேர்தலில் சரியா ஒர்க் பண்ணல அப்படின்னு புலம்புறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.